Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பியவர்களுக்கு Legal action. அது மட்டும் இல்லைங்க, வெற்றி தேட்டர் டபுள் பிளாக் பஸ்டர் கூலி அப்படின்னு அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி.
சூப்பர்
ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வந்தாலும் வந்தது. படம் வரத்துக்கு 3 நாள் முன்னாடியே பாத்தீங்கன்னா பிளாப்பு, அற்ற பிளாப்பு பார்த்தாச்சு அப்படி இப்படின்னு கம்பு சுத்தினாங்க. ஆனா மக்கள் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. போய் தலைவரை தேட்டர்ல பார்த்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பல சாதனைகளை படைச்சிக்கிட்டு வருது கூலி அப்படின்றது உங்களுக்கு கண்கூட தெரியும். இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனவங்களுக்கு Legal action. இந்த பாருங்க, இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா IFTPC, அதாவது Indian film TV producer council. இவங்க இது மும்பையில் இருக்குங்க. இப்போ அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்புனாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ Legal action எடுக்க போறாங்க அப்படின்றத இங்க அறிவிச்சிருக்காங்க. இப்போ போட்டா வெடிய அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் எவனும் இந்த மாதிரி எச்ச மீடியா வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்த முடியாது அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. இதுக்கப்புறம் பொய்யான ரிவ்யூஸருக்கு இங்க வேலை கிடையாது. உண்மையா மனசாட்சி தொட்டு ரிவ்யூ சொல்லுங்க, வியூஸ் வரும், சம்பாதிங்க, உங்களை யார் வானான்றது. அது இல்லாம ப்ரொடியூசர் கிட்ட போய் பைசா கேட்டு அவங்க கொடுக்கல என்ற பட்சத்துல அந்த படம் நல்லாவே இருந்தாலும் நல்லா இல்லை அப்படின்னு கம்பு சுத்துறது, இதெல்லாம் தேவையா? ஆக்சுவலா இது என்ன நடந்தது அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிரைவேட்டா பாத்தீங்கன்னா அவரு ஒரு சர்வே எடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. அது இல்லாம விஜய் ஒரு 20 கோடி கொடுத்தாரு அப்படின்ற தகவல் வந்துச்சு ரிவ்யூஸ் பரப்புறதுக்கு.
நெகட்டிவ்
அது மட்டும் இல்லைங்க, சில கோஷ்டிகள் வேண்டுமென்றே இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பியிருக்கு. அதான் இவங்களுக்கு என்னென்ன பொழப்பு, இவங்க ப்ரொடியூசர் கிட்ட காசு கேட்கறது, காசு கொடுக்கலன்னா நல்லா இருந்தாலும் படம் நல்லா இல்லை அப்படின்னு ரிவ்யூ சொல்றது, இதுதான் இவங்களுடைய பொழப்பாவே இருந்திருக்கு.
இருக்காங்க.
இப்போ அதுக்கெல்லாம் வேட்டு வைக்க போறாங்க. இப்போ Legal action பாய போகிறது. இனிமேல் அவன் மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. போடுறா வெடியா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டபுள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு இப்போ வெற்றி தியேட்டர் அறிவிச்சிருக்காங்க. இதை நினைக்கிற பாருங்க, இதை நினைச்சிருக்கேன்.
இந்த பாருங்க,
முன்னாடி பார்த்தீங்கன்னா 15,000 டிக்கெட் விற்பனையானாலே எங்க தியேட்டர்ல பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதையும் நான் நினைச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிரடியா இது 3வது வாரத்துல 40,000 டிக்கெட் விற்பனையாகி பட்டையை கிளப்பியிருக்கு அப்படின்னா பாத்துங்க.
15,000க்கு பிளாக் பஸ்டர்னா அப்போ இது டபுள் ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாருங்க, பிளாக் பஸ்டர் படங்களுக்கு மட்டும்தான் இப்படி டிக்கெட் விற்பனை ஆகும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும். திரும்ப ஒரு முறை தலைவர் நிரூபிச்சிருக்காரு. ஒரு ஒரு முறையும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பின்னு தான் இருக்காங்க. அது எல்லாத்தையும் அவருக்கு பாசிட்டிவாக மாற்றி பாசிட்டிவாக மாலையாகவே வந்து விழுகிறது நெகட்டிவ் எல்லாம். இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இந்த நினைச்சிருக்கேன் பாருங்க, ஒரு படம் 15,000 டிக்கெட் வித்தால அது பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னு அறிவிச்சிருவாங்களா. இதுல பாத்தீங்கன்னா அப்பவே பாத்தீங்கன்னா 25,000 டிக்கெட் விற்பனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது, அதாவது மூன்றாவது வாரம் 2.5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது வாரத்துல இப்போ தலைவருடைய கூலி படம் 40,000 டிக்கெட் விற்பனையாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, அப்போ இது ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய அதிர்வலை இன்னும் அடங்கவே இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஜெயிலர் படத்தை பத்தியே இப்ப அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, ஜெயிலர் படத்தை பத்தி இப்போ அதிரடியா ஒரு பேட்டி கேட்டிருக்காங்க. அந்த என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கூலி படத்துடைய ஜெயிலர் 2 அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அது மக்களுக்கும் அந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்துடைய மாபெரும் வெற்றியினால இந்த படத்துல ரொம்ப குஷியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம். தான் கிட்ட இருக்கிற கத்துக்கிட்ட அத்தனை வித்தையும் இந்த ஜெயிலர் 2ல இறக்கியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. மரண மாஸ் காட்டிட்டு இருக்காராங்க. எப்படியெல்லாம் கலக்கியிருக்காரு அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா இருக்குதான். எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறவங்க எல்லாம் மிரண்டு போயிட்டாங்களா. அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு கேட்டு கேட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காராம் நெல்சன் கிட்ட. நெல்சனே பார்த்து மிரண்டு போயிட்டாராம், தலைவர் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காரு அப்படின்னு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்தை பாத்தீங்களா, எப்படி இருக்கு? உங்களுடைய மனசாட்சி பிரகாரம் நீங்க கண்டிப்பா 5க்கு அவுட் ஆஃப் எத்தனை கொடுப்பீங்க? கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லி ஆகணும். ஏன்னா சில ஹேட்டர்ஸ்க்கு இது ஒரு பதிலடியா இருக்கட்டும். அதே மாதிரி நிறைய பேர் படம் பார்க்காதவங்களுக்கு இது பார்க்க தூண்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் 2 பாருங்க, ஸ்டில்லு எவ்வளவு மாசா இருக்கு. தலைவருடைய வாக்கை பாருங்க, அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. கண்டிப்பா நெல்சன் சொல்லவே தேவையில்ல, இந்த படத்துல வேற லெவல்ல தலைவரை காட்டுவாரு. யாரெல்லாம் இந்த கம்பு சுத்துறாங்களோ அப்போ அந்த கம்பு சுத்துறதுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா கம்பு சுத்துறதுனால வசூல் ஒன்றும் கம்மியாகலை. அதனால வசூல் வேட்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பார்க்காததுனால தான். ஏன்னா குழந்தைகள் வந்தாங்க குடும்பமே வரும். கண்டிப்பா அடுத்த படத்துக்கு UA certificate கிடைக்கும். சன் பிக்சர் கோட்டை விட மாட்டாங்க. இந்த தடவை கோட்டை விட்ட மாதிரி அதனால தான் மெயினாக பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி அந்த வசூல் போச்சு. ஏன்னா குழந்தைகள் வந்துச்சுன்னா அவங்க அம்மா அப்பா மாமா மச்சான் எல்லாம் குடும்பத்தோட வண்டி கட்டின்னு வந்துடுவாங்க. இப்போ குழந்தைகளை விட்டுட்டு வர்றதுனால அவங்க மட்டும் வருவாங்க, அவங்க அம்மா அப்பா அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்களை பார்த்துக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்படின்ற பட்சத்தில் 2 பேர் மட்டும் வந்து படம் பார்த்துட்டு போவாங்க. இதனால நிறைய லாஸ் ஆயிடுச்சு. அது உண்மைதான், அதை ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். எது எப்படியோ அடுத்தது ஜெயிலர் கண்டிப்பாக நான் 1000 கோடிலாம் சொல்ல மாட்டேன், அது என்ன வசூல் செய்யும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ தலைவருடைய அந்த லுக் எப்படி இருக்குது, ஜெயிலர் 2 லுக் எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனவங்களுக்கு Legal action எடுக்க போகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.